வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஸ்ரீ வள்ளிமுருகன் திருக்கல்யாண பக்த ஜனசங்கம் சார்பில் சிறுவாபுரி ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் 16ஆம் ஆண்டு திருக்கல்யாணம் வைபோகம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வீடு, மனை, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பேறு உள்ளிட்ட பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. மேலும் செவ்வாய் கிரகத்துக்கு உகந்த கோவில் என்று கூறப்படுகிறது. எனவே இத்திருக்கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை, விசேஷ தினங்களில், அரசு விடுமுறை நாட்களில் பக்தர்கள் அதிக அளவில் இந்த கோவிலுக்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் சிறுவாபுரி ஸ்ரீ வள்ளிமுருகன் திருக்கல்யாண பக்த ஜனசங்கம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தின் சார்பில் இன்று 16ஆம் ஆண்டாக இக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபோகத்தை சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு இன்று காலை விநாயகர், மூலவர், அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மை, ஆதி மூலவர், பைரவர், நவகிரகங்களுக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் திருக்கல்யாண கோலத்தில் உள்ள ஸ்ரீ வள்ளிமுருகன் உற்சவரை புதிய மண்டபத்தில் எழுந்தருளச் செய்து பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். இதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதன் பின்னர் திருக்கோவிலின் தலைமை குருக்கள் ஆனந்தன் தலைமையில் சிவாச்சாரியர்கள் குழுவினர் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வைத்தனர். பின்னர் சுவாமிக்கு மாலை மாற்றும் நிகழ்ச்சியும், பக்தர்களுக்கு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் வழங்கும் நிகழ்ச்சியும், சுவாமிக்கு பக்தர்கள் காணிக்கை செலுத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மங்கள வாத்தியம் முழங்க சுவாமி பிரகார புறப்பாடு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் சிறுவாபுரி ஸ்ரீ வள்ளிமுருகன் திருக்கல்யாண பக்த ஜனசங்க சமுதாய மண்டபத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சங்கத்தின் நிர்வாகிகள், அங்கத்தினர், பக்தர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறுவாபுரி ஸ்ரீ வள்ளிமுருகன் திருக்கல்யாண பக்த ஜனசங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியாட தன் சிறுவை தனில்மேவும் பெருமான் என்று அருணாதல் பாடப்பெற்றது. யார் யார் எங்கெங்கிருந்து மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களோ அவங்களுடைய மனசுல குடிபுகுந்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தருபவர் என்று அருணாதர் பாடியுள்ளார்.
இந்த ஆலயத்திலே வள்ளி மணவாள பெருமானதை பிரார்த்தனை செய்து கொள்பவர்களுக்கு, திருமணம் நடைபெறாமல் வந்திருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கும், திருமணமாகி இருவராக வந்துள்ளவர்கள் அடுத்த திருக்கல்யாணத்திற்குள் மூவராக வர வேண்டும், குழந்தை பேருடன் வர வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொள்ளுமாறு எல்லாம் வல்ல வள்ளி மணவாள பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு இப்பொழுது மாங்கல்யதார நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. அனைவரும் முருகப்பெருமானை மரணத்திலே கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
ஓம் மாங்கல்யம் தந்துநானேன ஜெகஜீவனேதுனா கண்டே பத்னாமி சுபகே சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே. மாங்கல்யே ஜெயம் யமாருந்தமே தபஸ்வகே சௌபாக்யமஸ்து சத்வாயாதார்த்த குணார்த்தி சர்வ சர்வேஸ்வரமேகதேனாப்னோதி சர்ணாஜயதி. மாங்கல்யதாரண.